நம்ம இப்போ வந்து இன எழுத்துக்களை தான் பார்க்க போகிறோம். இது வந்து சிக்ஸ்த்து நியூ புக்கில் டேர்ம் டூவில் ஃபர்ஸ்ட் லெசனாக இருக்குது. இன எழுத்துக்கள்னால் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். சில எழுத்துக்களுக்கிடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. அதாவது நம்ம வாயை திறந்து முயற்சி பண்ணி பிறக்க வைக்கோமா அப்படிங்கிறத வச்சு ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் எனப்படும். ஆறு வல்லின மெய் எழுத்துக்களும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்கள் ஆகும். அதாவது இப்போ பாருங்கள், க நான் வந்து கலர் பண்ணியிருக்கிறது எல்லாமே என்ன எழுத்துக்கள்? வல்லின எழுத்துக்கள். க, ச, ட, த, ப, ர இது எல்லாமே எல்லோ கலரில் ஷேடாக இருக்கா? ஸோ இது எல்லாமே வல்லின எழுத்துக்கள். அதுக்கு பக்கத்தில் பாருங்கள், ஞ, ஞ, ந, ந, ம, ந. ஸோ இது எல்லாமே என்னது? மெல்லின எழுத்துக்கள். எல்லா மெல்லின எழுத்துக்களுக்கும் வல்லின எழுத்துக்கள் தான் இன எழுத்துக்கள், ஃப்ரெண்டு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் சொற்களில் மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து தான் வரும். இப்போ ஒரு சொல்ல பார்த்தோம்னா இப்போ மெல்லின எழுத்து சிங்கம்னு எடுத்துக்கோங்களேன். சீக்கு அப்புறம் இங்கு, இங்கு பக்கத்தில் கே தான் வந்திருக்கு இல்லையா? ஸோ இங்குக்கு அடுத்த கே தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இஞ்சி, மஞ்சள் எடுத்துக்கோங்க, இஞ்சி பக்கத்தில் ச தான் வரும். அதே மாதிரி வண்டு, வண்டி எல்லாமே பாருங்கள், இன்னு பக்கத்தில் டே வரிசை தான் வரும். அதே மாதிரி தந்தம், இந்த பக்கத்தில் த தான் வரும். அப்புறம் பம்பரம், இம் பக்கத்தில் ப தான் வருது. நன்றி, இன்னு பக்கத்தில் ர வரிசை தான் வருது. ஸோ ஒரு ஒரு மெல்லின மெய்யெழுத்தை அடுத்தும் பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து தான் வந்து வருது. எக்ஸாம்பிள் அவங்களே கொடுத்துட்டாங்க. திங்கள், மஞ்சள், மண்டபம், சந்தனம், அம்பு, தென்றல். அப்புறம் எரழ வளழ இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனம், ஒரே இனத்தை சேர்ந்தது தான் எரழ வளல. அதை வந்து இடையின எழுத்துக்கள்னு சொல்கிறோம். ஒரு ஒரு உயிரெழுத்துக்களை பாருங்க, அதோட இன எழுத்து கொடுத்துருக்காங்க. ஆக்கு அ, ஈக்கு இ, ஊக்கு உ, ஏக்கு ஏ, ஐ ஈ. ஐ சொல்லம்ச்சில் ஈ சவுண்டு தானே கேட்கு. அப்போ ஐக்கு இன எழுத்து இ, ஓக்கு ஓ, ஔ ஊ, ஊ சவுண்டு தான் கேட்கும். ஸோ அவுக்கு வந்து ஊ தான் இன எழுத்து. மெய்யெழுத்துக்களை போலவே உயிரெழுத்துக்களிலும் இன எழுத்துக்கள் உண்டு. இப்போ மெய்யெழுத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மெய்யெழுத்துக்களை போலவே உயிரெழுத்துக்கள்லையும் இன எழுத்துக்கள் இருக்குது. உயிரெழுத்துக்களில் குறில் எழுத்துக்களுக்கு நெடிலுக்கும் கு குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இன எழுத்துக்கள் ஆகும். குறில் எழுத்து இல்லாத ஐ என்னும் எழுத்து ஈ அப்படிங்கிறது இன எழுத்தாக இருக்கா? ஈ ஈ சொல்லம்ச்சில் அந்த ஈ சவுண்டு தான் வருதா? ஈ சொல்லம்ச்சில். ஸோ ஈ அப்படிங்கிறது இன எழுத்தாக இருக்குது. ஊ ஊங்கிறது தான் இன எழுத்தாக இருக்குது. சொல்லில் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை. சொல்ல வந்து எப்போவுமே வந்து உயிரெழுத்துக்கள் வந்து சேர்ந்து வராது. அளபடையில் மட்டும்தான் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து வரும். ஸோ உயிரெழுத்துக்கள் வந்து ஒன்றுக்கு ஒன்று அடுத்து வந்து தொடர்ந்து வரவே சான்ஸே இல்லை. அதே இது இப்போ அளபடை எடுத்துக்கிட்டோம்னா மட்டும்தான் அது குறில் எழுத்துக்கள் வந்து சேர்ந்து வரும். இப்போ பாருங்க, ஓ ஓதல், ரெண்டு உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வந்திருக்கா? ஓ ஓ, இது வந்து அளபடை. தூ ஊம் தூ, அதுவே ஊ சவுண்டு தான் கேட்கு. தூவும். தளி ஸோ தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டும்தான் இணை எழுத்தே கிடையாது. இது ஒரு ஸ்பெஷல் ஒன் வேர்டு. தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்து கிடையாது. தங்க பாப்பா வந்தாலே, சிங்க பொம்மை தந்தாலே, பஞ்சு போன்ற கையாலே, பண்டம் கொண்டு வந்தாலே, பந்தல் முன்பு நின்றாலே, கம்பம் சுற்றி வந்தாலே, தென்றல் காற்றும் வந்ததே, தெவிட்டா இன்பம் தந்ததே. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள இணை எழுத்து சொற்களை எடுத்து எழுதுக ஃபுல்லாக. பாருங்க, சிங்க, பஞ்சு, தங்க, பண்டம், பந்தல், கம்பம், தென்றல், இன்பம், இது எல்லாமே என்னது? வந்தாலே, தந்தாலே, நின்றாலே, வந்தாலே, கையாலே, இது எல்லாமே என்ன எழுத்துக்கள்? இணை எழுத்து சொற்களாக இருக்குது. மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் வந்து கண்ணில். அப்புறம் தவறான சொல் வந்து வென்றான், அந்த ரா வரும், இன் பக்கத்தில் ரா தான் வரும் இல்லையா? ஸோ தென்றல் ரெண்டு சுள்ளி இன்னு வரும், கண்டம் மூணு சுள்ளி இன் வரும், நன்றி இந்த ரீ வரும், மண்டபம் மூணு சுள்ளி இன் வரும். ஸோ அதோட இந்த சாப்டரை வந்து முடிச்சிட்டாங்க. இணை எழுத்துக்கள்னா என்ன அப்படின்னு சொல்லி அந்த கொஷினோட முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், சிக்ஸ்த்து new புக்கில்.